அழகழகான ஜிமிக்கி கலெக்ஷன் தாங்க இந்த வீடியோ ஃபுல்லாமே பார்க்க போகிறோம். பார்க்கறதுக்கு அப்படியே அச்சசல் கோல்டு மாதிரி இருக்கிற 1 கிராம் கோல்டு ஃபார்மிங் ஜிமிக்கி தான் இது. இதில் சின்ன சைஸ் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. இது நாங்களே 450 கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ ஆஃபர் ப்ரைஸாக வெறும் 250 ரூபா மட்டும்தான். அழகாக இருக்கும். நம்ம காதில் போட்டிருக்கும் போது தங்கமான்னு தான் கேட்பாங்க. 250 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம் தமிழ்நாடாக இருந்தால். இது கொஞ்சம் பெரிய ஜிமிக்கி, ஃபங்க்ஷன் வேற போட்டுக்கலாம். ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 350 ரூபா மட்டும்தான். நீங்கள் மார்க்கெட் ரேட்டை செக் பண்ணிக்கலாம். எங்களோடது ஹோல்சேல் ஷாப்பு. ஸோ நாங்கள் ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே சிங்கிள் பீஸ் கொடுத்துட்ருக்கோம். 350 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். அடுத்து ஐம்பொன்னில் வர கல் ஜிம்கிங்க, அழகா இருக்கும். இதுக்கு மேட்சிங்காக நம்மக்கிட்ட மாட்டல் கூட இருக்கு. ரூபி வித் ஒயிட்ல கீழே அரும்பு மாதிரி வச்சுட்டு அரும்பு ஜிம்கின்னு சொல்லுவாங்க. 450 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த ஜிம்கியை வாங்கிக்கலாம். அச்சு அசல் அப்படியே தங்கம் மாதிரி இருக்கும் காதில் போட்டிருக்கும் போது. அதுலேயே ஒயிட் கலர்ல பார்த்துட்டு இருக்கோம். இதுவும் பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு. அப்படியே கல் எல்லாமே பியூர் ஏடி கல், தங்கத்துக்கு வைக்கிற கல். கீழே வந்து அந்த பால்ஸ் ஆடுறது நம்ம காதில் போட்டிருக்கும் போது அவ்வளோ அழகா இருக்கும். உங்களுக்கு இச்சிங் ப்ராப்ளம்னு எதுவுமே வராது. 450 ரூபா மட்டும்தான். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் பெரிய சைஸ் ஜிம்கி. இது பார்த்தீங்கன்னா மல்டி கலரில் இருக்குது. இந்த ஜிம்கி அவ்வளோ ஹாட் சேலு. நம்மகிட்டயே லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. 490 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். எங்ககிட்ட ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். பட் குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். குவாலிட்டியில் நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கவே மாட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏடி ஜிம்கி நல்லா ஒரு 3 விரலுக்கு வர மாதிரி இருக்குது. கீழே ஃபுல்லாக ஹேங்கிங் பார்த்தீங்கன்னா முத்துலேயே கட்டியிருக்காங்க. 390 ரூபா மட்டும்தான். ஃபங்க்ஷன் வேற போட்டுட்டோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். பிடிச்சவங்க கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது கெம்பு ஜிம்கி. இது புஷ்பேக் வச்சுட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் ஹாட் சேலு. ஏன்னா இந்த ரூபி கல் உங்களுக்கு ரேரு. கீழே ஃபுல்லாக வந்து முத்து கட்டியிருக்காங்க. புஷ்பேக் தான் வரும், அது நோட் பண்ணிக்கோங்க. 690 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மயில் ஜிம்கி வெறும் 420 ரூபா மட்டும்தான். கீழே ஃபுல்லாக ஹேங்கிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கிறிஸ்டலில் கொடுத்துருப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா கம்மல் மயில் தோகை விரிச்சிட்டு இருக்கிற மாதிரி, கீழே ஜிமிக்கியோட அவ்வளோ அழகாக இருக்குது. ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நீங்கள் ரீசெலராக இருந்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, அதுலேயே வேற கலர். ஃபர்ஸ்ட் காட்டினது கீழே ஹேங்கிங் அந்த கிறிஸ்டல் வந்து ரெட் கலரில் இருந்துச்சு. இது மல்டி கலரில் வர பீகாக் ஜிம்கி, கீழே ஹேங்கிங் க்ரீன் கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ரேர் கலர்ஸ் இதெல்லாமே. அழகான ஜிம்கா 420 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட்டை எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் மயில் வச்சுட்டு இருக்கிற மாதிரி அழகான ஜிம்கி. இதுவுமே வந்து உங்களுக்கு 450, 420 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். ஜிம்கியோட சைஸ் நல்லாவே கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஃபங்க்ஷன் வேற போட்டுட்டோம்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நிறைய ஜிம்கி கலெக்ஷன்லாம் நம்மகிட்ட இருக்குது. அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Thank you, thanks for வாட்சிங்.